ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான், இரண்டில் சுக்கிரன். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தால் என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தான், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி லைஃப், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், முக்கியமாக உங்களுடைய வருமானம். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நல்லபடியாக அமர்ந்திருக்கிற போது நல்ல வருமானம் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு வெளிவட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலும் குடும்பத்திலும் சரி நல்ல மரியாதை, நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல பொருளாதார வசதி இருக்கும், மேன்மை இருக்கும். குறிப்பாக இரண்டாம் இடம் சுக்கிர பகவானுக்கு ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ, அதாவது ஸ்தான பலத்தோடு இரண்டாம் இடத்தில் நல்லபடியாக அமர்ந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு தாராளமான நல்ல வருமானம் இருக்கும். இரண்டாம் இடத்துல ஒரு மாபெரும் சுபராகி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ நல்லபடியாக ஸ்தான பலத்தோடு அமர்கிற போது நீங்கள் ஒரு வறுமையான பின்னணியில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்நாளில், உங்களுடைய வாழ்க்கை காலங்கள்ல நல்லபடியாக நீங்கள் வாழ வேண்டிய அந்த இளமை காலத்துல நிச்சயமாக நல்ல பொருளாதார முன்னேற்றத்தோடு வளர்ச்சியாக இருப்பீர்கள். நல்ல தனம் சேர்ப்பீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு நல்ல குடும்பம் அமையும். இரண்டாம் இடம் என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதி அற்புதமான இடம். இரண்டாம் இடம் கெட்டு போனால் பேச்சு நன்றாக இருக்காது, வருமானம் நன்றாக இருக்காது, குடும்பம் நன்றாக இருக்காது, உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எண்ணங்கள் நன்றாக இருக்காது. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது அடிப்படையில ஒரு மனிதன் பைனான்சியலா எப்படி வாழப்போகிறார் என்பதை உறுதி செய்கிறது. அதே சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்தும் வக்ரம் அடைந்திருந்தாலோ அல்லது சனி செவ்வாய் போன்ற ராகு போன்ற தீய கிரகங்கள், தீய அதாவது இயற்கை அசுபர்களின் பாதிப்புக்கு உட்பட்டிருந்தாலோ நிச்சயமாக பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கங்கள் இருக்கு. நல்லபடியாக பொருளாதாரத்துல வளர்ந்து செல்வது, திடீரென்று சரிவை சந்திப்பது, குடும்பத்துல ஒற்றுமையாக இருப்பது, திடீரென்று குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படுவது, நல்ல மரியாதையோடு இருப்பது, திடீரென்று உங்களுக்கு உங்களுடைய பெயருக்கு அவமானங்கள் களங்கங்கள் ஏற்படுவது, இது போன்ற அமைப்புகள் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து சற்று பாவத்துவமாக இருக்கிற போது இயற்கை அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, ராகு, கேது இது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு இருக்கிற போது நிச்சயமாக அந்த இரண்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள்ல அப் அண்ட் டவுன் இருந்து கொண்டே இருக்கும்.
எது எப்படி இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்கிற போது நீங்கள் போதிய விழிப்புணர்வோடு இருந்தால், உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து அவர் ஸ்தான பலத்தோடு இருந்தாலோ அல்லது அசுபர்களின் தொடர்பில் இருந்தாலோ எப்படியோ இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால், நல்ல ஒரு அவேர்னஸோட நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய அனுபவபூர்வமான வாழ்க்கை, இது எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். விழிப்புணர்வு என்று சொல்கிற போது பெரும்பாலான மனிதர்கள் அதை தவற விட்டு விடுவீர்கள். இயல்பாக சுக்கிரன் கெட்டு போகாமல் இரண்டாம் இடத்துல நல்லபடியாக சுபத்துவமாக ஸ்தான பலத்தோடு சுக்கிரன் அமர்கிற போது, லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சுக்கிரன் அமர்கிற போது நிச்சயமாக நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நல்ல குடும்பம் அமையும், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை இருக்கும், அங்கீகாரம் இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் வாழ்வதே ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். உங்களுடைய குடும்பம் கோயிலாக இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் சற்று போதிய விழிப்புணர்வோடு இருந்தால் இந்த வாழ்க்கை அப்படி ஒன்றும் உங்களுக்கு தீய பலன்களாக இருக்காது, நற்பலன்களாகவே இருக்கும். வாழ்த்துக்கள். YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.